உறவுகளுக்கு இனிய இரவு வணக்கம். இது அறிவோம் தெளிவோம் வலம் வரும் நேரம். இன்று நாம் அறிந்து தெளிய இருக்கின்ற ஊரின் பெயர் மதுராந்தகம். மதுராந்தகம் என்ற ஊருக்கு எப்படி ஒரு பெயர் வருவதற்கு வரலாற்று பின்னணியும் புராணங்களும் காரணமாக இருக்கின்றன. மதுராந்தகம், மதுராந்தகச் சோழன், அவன் பெயராலேயே இந்த ஊர் மதுராந்தகம் என்று அழைக்கப்படுகிறது. முதலாம் பராந்தக சோழனுடைய மகன் உத்தம சோழன். அந்த உத்தம சோழனின் பெயராலேயே இந்த ஊர் மதுராந்தகம் என்று அழைக்கப்படுகிறது. உத்தம சோழனுக்கு இன்னொரு பெயர் மதுராந்தக சோழன். இயற்பெயர் தான் உத்தம சோழன். மதுராந்தக சோழன் என்பது அவனுக்கு வெற்றியால் கிடைத்த பெயர். மதுரை, மதுரம் கூட்டல் ஆந்தகன், அந்தகன் மதுரையை வெற்றி கொண்டவன். அந்தகன் என்றால் வென்றவன் என்று பொருள். பாண்டியர்கள் கைவசம் இருந்த மதுரையை இந்த சோழன், மதுராந்தக சோழன் என்கின்ற உத்தம சோழன் வெற்றி கொண்டதன் காரணமாக இவனுக்கு மதுராந்தக சோழன் என்ற பெயர் கிடைத்தது. இந்த மதுராந்தகத்திலே பல அந்தணர்கள் வாழ்ந்ததாகவும் அவர்கள் வேதங்களை ரீக்கேசூர், சாம, அதர்வன போன்ற வேதங்களை எல்லாம் ஓதி சிறப்பு பெற்றதன் காரணமாகவும் இந்த ஊர் அவர்களுக்கு அந்த மதுராந்தக சோழன் தானமாக கொடுத்ததாகவும் ஒரு வரலாறு இருக்கிறது. அவனுடைய பெயராலேயே இந்த ஊர் மதுராந்தகம் என்று அழைக்கலாயிற்று. மதுராந்தகம் என்று சொன்னாலே தண்டாயுதராமன் கோவில் நமக்கு நினைவில் வரும். அந்த கோதண்டராமன் கோவில் ஏன் நினைவுக்கு வரும் என்று சொன்னால், ஒரு முறை ராமபிரான் சீதையை தேடி சென்ற வழியிலே இங்கு தங்கியதாகவும் இந்த ஊரில் இருக்கின்ற குடிநீர் மிகவும் இனிமையாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதோடு கிபி 1798 இங்கு வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. அப்பொழுது இந்த பகுதியின் மாவட்ட ஆட்சியராக இருந்த ஓர் ஆங்கிலேயர் இங்கிருந்த ராமலக்குவணரை கை நீட்டி தொழுது வெள்ளத்திலிருந்து இந்த ஊரை காக்க வேண்டும் என்று பிரார்த்தித்ததாகவும், அங்கு ராமரும் இலக்குவணனும் காட்சி கொடுத்து அல்லது அவருடைய அருளாலேயே இந்த ஊர் காப்பாற்றப்பட்டதாக இன்று வரை ஒரு புராண கதை சொல்லப்பட்டு வருகிறது. ஏரி வெள்ளத்திலிருந்து இந்த ஊரை ராமபிரான் காத்ததன் காரணமாக ஏரி காத்த ராமன் என்று ராமனுக்கு இன்னொரு பெயரும் இங்கே வழங்கப்படுகிறது. மதுராந்தகம் என்று சொன்னாலே செங்கல்பட்டை போன்று ஏரிகள், நீர்நிலைகள் தான் இங்கு நமக்கு நினைவிற்கு வரும். நன்றி உறவுகளே.
Send.